திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார். ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம். அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது. ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசைக்கல் போல, நல்லா இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும், நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பார்த்துட்டாலே ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் தான் இந்த 9 கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகம், நிழல் கிரகம், எதிர்முனையில் சுற்றக்கூடியவங்க, நெகட்டிவான விஷயத்தை தான் கொடுப்பாங்க, மனக்குழப்பத்தை கொடுப்பாங்க, நிலையில்லாத தன்மையாக இருப்பாங்க, நம்பிக்கை தன்மை இல்லாதவர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த ராகு கேதுக்கள் அப்படியே டோட்டலா மாறினாங்கன்னா இவர்களை போல அள்ளி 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 கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பணம், பொருள், ஆசை, இன்பம், பொருளாதாரம் இதற்கெல்லாமே ராகு பொறுப்பானவர். கேது பாத்துட்டீங்கன்னா ஆன்மீகம், பெரிய நபர்களுடைய தொடர்புகள், ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய ஒரு அமைப்புகள், மடாதிபதிகள், கோவில் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டு இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே கேது வேலை செய்வார். கும்ப ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராகு உங்களுடைய ராசிக்குள்ள வருகிறார். ஏன்னா இப்பதான் ஜென்ம சனி முடிஞ்சு அவரு போனாரு, இப்ப ஜென்ம ராகு உள்ள வருது அப்படின்னு பயம் கொள்ளவே வேண்டாம். அடுத்தது கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். ரெண்டுமே பயம் இல்லாம இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம். ஜென்மசனி விலகியாச்சு இல்லையா, ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு போயிருச்சு இல்லையா. அப்போ ஜென்ம ராகு ஒரு மனிதரை வளர்த்தும். ராகு இல்லாம வளர்ச்சி கிடையாது, ராகு இல்லாம பொருளாதாரம் கிடையாது, ராகு இல்லாம பணம் கிடையாது, ராகு இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிக்க முடியாது, பல மடங்கு லாபத்தை எடுக்கவே முடியாது. அப்போ கும்பத்துக்குள்ள ராகு வரும்பொழுது கொஞ்சம் குழப்பம் வரும், கொஞ்சம் குடும்ப ரீதியாக, கொஞ்சம் மன ரீதியாக, அடுத்தது என்ன முடிவு பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு குழப்பம் வருமே தவிர மற்றபடி உங்களுடைய வளர்ச்சிக்கு எந்த தடையும் இருக்காது. ஒரு பப்ளிசிட்டி ஆக போறீங்க, ஒரு வளர போறீங்க. நீங்க ஏதோ ஒரு மூலையில் இருந்தாலும் கூட உங்களை முன்னாடி வந்து நிறுத்தி, நீங்க இப்படி ஒருத்தர் இருக்கிறீங்க, உங்களுக்கு இவ்வளவு திறமைகள் இருக்குன்னு உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு உண்டு. ராகு லக்னத்து, இது வந்து லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம், ராசிக்கும் எடுத்துக்கலாம். அதே போல ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்லது செய்யற, அதாவது நல்லா இருந்தீங்கன்னா நல்லா இல்லாம பண்றதும், நல்லா இல்லாம இருந்தீங்கன்னா நல்லது பண்றதும் தான் அவருடைய குணம். அப்போ லக்னத்துல ராகு இருக்குது அப்படின்னா, ஏன்னா ஜென்மசனில நிறைய அடிபட்டாச்சு. நான் ஜென்மசனில யாருமே நல்லா இருந்ததா சொல்லவே முடியாது. 100க்கு 100 மோசமான நிலைமைதான். ஏதோ 1-2 இருப்பாங்க, அதுவும் நிறைய நல்லது பண்ணி இருப்பாங்க, நல்ல ஜாதகமா இருக்கும், நல்ல ஸ்தானங்கள் இருப்பாங்க. அதுல ஏதோ அடிபட்டு மேல வந்திருப்பாங்க, அடியெல்லாம் படாமலாம் இருக்காது, அடிபட்டு மேல மறுபடியும் மீண்டு எழுந்து வந்திருப்பாங்க. அதனால ராகு உள்ள வரும்பொழுது கண்டிப்பாக மீண்டும் உங்களை எழச் செய்வார். கீழே விழுந்திருக்கீங்களா, மறுபடியும் உங்களுக்கு கை கொடுத்து தூக்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய கிரகமாக ராகு உள்ள என்ட்ரி ஆகிறார். தைரியமாக நம்பிக்கையாக எதிர்த்து போராடுங்கள், வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏன்னா ராகு மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்போ நிறைய பேருடைய தொடர்புகள் உங்களை வெளிப்படுத்துறது, ஷேர் மார்க்கெட் யோகம், யூடியூப்ல சோசியல் மீடியால இருக்கிறீங்க, ஒரு பிரபலமாகணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக பிரபலமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு மிக பிரம்மாண்டமாக கொடுக்க போகுது இந்த ராகு. சகோதர ஒற்றுமை, சகோதரனால நிறைய பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு, இப்ப இதெல்லாமே அது விலகி ஒரு ஒற்றுமையா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. தெய்வத்தினுடைய அனுகிரகம் கும்பத்துக்கு இயற்கையாகவே ஜாஸ்தி. அப்ப ராகு உள்ள வரும்பொழுது உக்கிர தெய்வம் வந்து கூட நின்று உங்களுக்கு எல்லாத்துக்குமே வழி கொடுக்கும். எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் யாரு முன்னாடி நீங்க தலை குனிஞ்சு நின்றுருந்தீங்கனாலும் அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு 11ஆம் வீட்டையும் தொடர்பு கொள்கிறார். லாபத்தை அள்ளி அள்ளி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏதாவது ஒரு வழியில லாபம் வந்தே தீரும். உங்களுடைய ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற்ற போறீங்க. அதே போல ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய தொடர்பும், பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய தொடர்பும் வரும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள். மேக்சிமம் ராகு 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது எதை தொட்டாலும் லாபம், எதை செய்தாலும் லாபம். ஏன்னா சனி மட்டும் வந்து உங்களுக்கு ஏழரை சனி கடைசி எண்டிங்ல இருக்கிறதால நிறைய கத்துக் கொடுக்க போகிறார். அதை வச்சு இந்த ராகு உங்களை வளர்த்த போகிறார். தசாபுத்தி ஜாதகத்துல மட்டும் டெஸ்ட் பண்ணிட்டு நல்லா இருந்தா தைரியமாக அடுத்த ஸ்டெப் நீங்க எடுத்து வைங்க. கண்டிப்பா ராகு உங்களை வளர்த்திட்டு தான் போகும் அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது பாருங்க கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகதேசமா கேது இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது 7ஆம் இடத்துல இருக்குது. 7ஆம் இடத்தில் கேது இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், ஒரு மனக்கசப்புகள், ஒரு மன போராட்டங்கள் இதெல்லாமே இருக்கும். அது வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கறத எடுத்துட்டாலும் கூட கேது ஒரு சன்னியாசி கிரகம் உள்ள வரும் பொழுது கொஞ்சம் மனக்கோளாறுகளை கொடுக்கும், இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்டு. ஆனா இருப்பினும் பார்ட்னருக்குள்ள இதுல எல்லாமே நிறைய பிரச்சனை வந்து பிரிஞ்செல்லாம் இருந்தது எல்லாமே இப்போ ஓரளவுக்கு சேருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபாரம் பண்ணி செழிப்பில்லாம போச்சு, போட்ட காசெல்லாம் வேஸ்டா போச்சு, நஷ்டத்துல நிக்குது, இனி அடுத்தது எங்கனால எதுவுமே பண்ண முடியாது, ஏதோ யாராவது ஹெல்ப் பண்ணணும், இல்ல கடவுளா பார்த்து ஏதாவது பண்ணுனாதான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இப்ப கும்பத்துக்கு போயிட்டு இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ராகு கேதுக்கள் கொடுக்கும். வியாபாரத்தை நல்ல செழிப்பை கொடுக்கும். மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உண்டு. அதே போல கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் 5ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைய இருக்கு. குலதெய்வமே தெரியாம இருந்தாலும் கூட தெரிவதற்குண்டான வாய்ப்புகள், குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, குழந்தைகளுக்கு உண்டான ஃபியூச்சருக்கு உண்டான விஷயம் எல்லாமே சேர்த்து வைக்கிறது, அவங்களுக்கு உண்டான எல்லா நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கறது எல்லாமே நிச்சயமாக இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் பெருகுங்க. இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் அதிர்ஷ்டம் உண்டு. கும்பராசி பயன்படுத்திக்கோங்க. கும்பராசி கும்பலக்னத்துக்குள்ள கொஞ்சம் அதிர்ஷ்டம் உண்டு. வீடு மனை சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல கேதுன்னு சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்றதுனால பூர்வீக சொத்து, பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாமே இருந்தாலும் கூட அதற்கும் ஒரு நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். சொந்த இடமே உங்களுக்கு சாதகமா வர்றது, பூர்வீக சொத்து உங்களுக்கு கை வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, தந்தை மூலமாக ஏதாவது மனக்கசப்புகள் இருந்தா அந்த மனக்கசப்புகள் எல்லாமே விலகுவதற்குண்டான வாய்ப்பு, உயர்கல்வி படிக்கிறது, நல்ல தீர்த்த யாத்திரை போறது, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் எல்லாமே சூப்பரா இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் அதை பயன்படுத்திக்கிட்டு தாராளமாக நீங்க உங்களுக்கு உண்டான விஷயங்களை தேர்ந்தெடுத்து போகும்பொழுது நிச்சயமாக கும்பராசி கும்பலக்கணத்துக்கு நல்ல வெற்றிகள் உண்டுன்னு இருக்கு. ஆனா இருப்பினும் ராகு கேது அந்த இடத்துல தோஷமா இருக்கிறதால கொஞ்சம் உக்கர தெய்வ வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கும் பொழுது நல்ல கெட்டதெல்லாம் விலகி நல்லது மட்டுமே வரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி உண்டு. கும்பராசி கும்பலக்னக்காரர்கள் இந்த பயிற்சியை பயன்படுத்திக்கோங்க. நிறைய ப்ரொமோஷன் இருக்கு, டிரான்ஸ்பர் இருக்கு, ஒரு இடமாற்றம் இருக்குது, வளர்ச்சி உண்டு, அது வளர்ச்சி உண்டு. அதே போல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து உங்களைய நல்ல ஒரு நிலையில கொண்டு போய் உட்கார வைக்க போறாங்க. நல்ல அனுபவத்தை சனி கொடுத்தாலும் அந்த அனுபவத்துக்கு உண்டான வெற்றியை ராகுவும் கேதுவும் கொடுக்க போறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. கல்யாணம் ஆனவங்க கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க. அதே போல இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே போல அதிர்ஷ்டங்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது இந்த வருடம் அப்படிங்கிறது இந்த கும்பத்துக்கு உண்டான ஒரு பலன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.